குறிப்பாக இந்த தையிட்டி அன்று சொல்லாமல் கூட இங்கே உள்ள வணக்கஸ்தலத்தை மையமாக வச்சு இன முரு முருகல் ஏற்படுற ஒரு பிரச்சனையோட போகுதுன்ற மாதிரி அவர் கருத்து சொல்லியிருந்தார். அங்கே வாரவையும் ஒரு இனவாத நோக்கத்தில் வெளியினம், அதே மாதிரி இங்கே போராடுறவையும் இனவாத நோக்கத்தில் தான் செய்யணும் அந்த மாதிரி சொல்லியிருந்தார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அங்கே காணிகளை கேட்டு ஆர்ப்பாட்டம் செய்கிறவர்கள் காணி உரிமையாளர்கள் அல்ல, அவர்கள் யார் என்பதை விசாரித்து அறிகிறதற்கு நான் சிஐடியை ஏவி விட்டிருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். இது மிக மோசமான ஒரு ஒரு செயல். காணி உரிமையாளர் மட்டும்தான் நான் நிலத்தை விடுவிக்க சொல்லி போராட்டம் செய்ய வேணும். Tamil மக்களுடைய நிலங்கள் அபகரிக்கப்பட்டிருக்கின்றன, இராணுவம் அதிலே இவ்வளவு காலமாக இருக்கிறார்கள், அதனை விடுவீங்கள் என்று கேட்பதற்கு எவருக்கும் உரிமை உண்டு. அவர்களே கேட்டவர்கள் பாராளுமன்றத்தில் எங்களோட சேர்ந்து பல தடவைகள், அவர்கள் உரிமையாளர்கள் இல்லையே. நாங்கள் பாராளுமன்ற விவாதங்கள் நடக்கிறவர்கள் எல்லாம் அவர்கள் எங்களோட சேர்த்து மக்கள்கிட்ட காணியில் விடுவீங்கள் என்று முன்னைய அரசாங்கத்திலே கேட்டவர்கள். ஆகவே காணி உரிமையாளர்கள் தான் கேட்க வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் இல்லை. அப்படி கேட்கிறவர்களுக்கு எதிராக குற்றப்புலனாய்வுத்துறையினரை நான் ஏவி விடுகிறேன் என்று பயமுறுத்துகிறது இன்னமும் மோசமான ஒரு செயல். ஆகையினாலே ஜனாதிபதி இனவாத கருத்துக்களை சொல்லுகிறார் என்று ஜனாதிபதி தேர்தல் காலத்திலே ஒரு கருத்து சொல்லப்பட்ட போது நானும் கூட சொல்லியிருந்தேன், இல்லை அப்படியான சிந்தனை அவருக்கு இருக்காதுன்னு சொல்லி. ஆனால் ஜனாதிபதி ஆன பிறகு பல்வேறு அழுத்தங்கள் அவருக்கும் இருக்கிறது போல தான் தென்படுது. விசேஷமாக திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்திலே அந்த சிலை அங்கே வைக்கப்படக்கூடாது என்று போலீஸே முதல்ல அதில் அகற்றிவிட்டு பிறகிலே பாதுகாப்புக்காகத்தான் அகற்றினோம் என்று போலீஸே திரும்பவும் கொண்டு வந்தாங்க. அந்த சிலையை வைக்க பண்ணியது இந்த அரசாங்கத்தினுடைய செயல். இப்போ நீதிமன்றம் வேறு நடவடிக்கை எடுத்திருக்கு, அது வேறு விஷயம். ஆனால் அரசு நிறைவேற்றுத்துறை அப்படியாக மண்டியிட்டு பௌத்தத்துக்கு மண்டியிட்டு மற்ற சமயத்தவர்களுடைய எண்ணங்களை மதிக்காமல் செயற்பட்ட ஒரு ஒரு விடயம். கல்வி சீர்திருத்தத்தை எடுத்துக்கொண்டால் சீர்திருத்தத்தில் என்ன இருக்கிறதுன்றது வேறு விடயம், அதில் குறைவுகள் இருந்தால் நாங்களும் பேசுவோம். ஆனால் மகாநாயக்க தேரர் நான் தீர்மானிக்கிறது கல்வி சீர்திருத்தத்தை இப்போ நடைமுறைப்படுத்துறதா இல்லையாண்டு. ஆனபடினால இந்த நாட்டுடைய போக்கை முன்னேறியவர்கள் செய்ததைப் போலவே ஒரு இனவாத மதவாத சிந்தனையோடு பேரினவாத சிந்தனையோடு இந்த அரசாங்கம் செயற்படுத்துகிறது என்பது எங்களுக்கு இப்பொழுது தெளிவாக தெரிகிறது.